வணக்கம். Vasippu iyakkam நுழை நட பர ஓடு என்ற தலைப்பின் கீழ் நமது பள்ளிக்கு வழங்கிய புத்தகங்களின் எண்ணிக்கையை T N S E D school ஆப்பில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வதென்று பார்க்கலாம். அதற்கு முதலில் உங்கள் மொபைலில் உள்ள T N S E D schools ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் யூசர் நேம்ங்கிற இடத்துல உங்கள் பள்ளியோட யூடைஸ் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு லாகின் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லாகின் ஆனதுக்கப்புறம் உள்ள லைப்ரரிங்கிற மாடியூல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ லைப்ரரி மாடியூலுக்குள்ளே வாசிப்பு இயக்கம் புக் லிஸ்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இது வரைக்கும் கொடுத்த புத்தகங்களோட பெயரும் அதோட லெவலும் இருக்கும். லாஸ்ட்டில் டோட்டல்னு இருக்குது. அதில் தான் நம்ம பள்ளிக்கு வழங்கிய புத்தகங்களோட எண்ணிக்கையை நம்ம என்ட்ரி பண்ண போகிறோம். முதல் கட்டமாக ஐம்பத்தி மூணு புத்தகம் கொடுத்துருப்பாங்க. இரண்டாம் கட்டமாக எழுபது புத்தகங்கள் இருக்குது. அதில் எங்கள் பள்ளிக்கு அறுபத்தைந்து புத்தகங்கள் தான் வந்திருக்கு. வராத புத்தகங்களுக்கு நம்ம ஜீரோன்னு டைப் பண்ணணும். அதை எப்படின்னு பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு இந்த பொறி உருண்டைங்கிற புத்தகம் வரல, ஸோ நான் ஜீரோன்னு என்ட்ரி பண்ணிக்கிறேன். இதே மாதிரி மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு புத்தகங்களுக்கும் நம்ம என்ட்ரி பண்ணணும். ஒன்ஸ் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் சப்மிட் ஆயிடுச்சுன்னா நமக்கு இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லிங்கிற மெசேஜ் வரும். இந்த என்ட்ரி பண்ணுறதுல ஏதேனும் நீங்கள் தவறு செஞ்சுருந்தீங்க, திரும்ப நம்ம எடிட் பண்ணணும்னா மறுபடியும் வாசிப்பு இயக்கம்ங்கிற டெலிவரி ட்ராக்கிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு எந்த என்ட்ரி நீங்கள் ராங்காக இருக்கோ அதை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.